விஜய் ஆட்சிக்கு வந்தால் மகளிர் உரிமைத் தொகை ரூபாய் ஆயிரம் நிறுத்தப்படுமா? இலவசங்கள் நிறுத்தப்படுமா? நிறுத்தப்படலாம். ஆனால் ஆயிரம் ரூபாய்க்கு பதில் பத்தாயிரம் ரூபாய் வருமானத்திற்கு ஏற்பாடு செய்வார். முன்னாள் அமைச்சர்களிடமிருந்து ஊழல் பணத்தை கைப்பற்றினாலே கஜானா நிரம்பிவிடும். கைவசம் ஏராளமான திட்டங்கள். தவெகவின் தேர்தல் அறிக்கையில் காத்திருக்கும் ஆச்சரியங்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் ஆட்சி அமைத்தால் மாநிலத்தில் தற்போதுள்ள மகளிர் உரிமைத் தொகை ரூபாய் ஆயிரம் உள்ளிட்ட இலவச திட்டங்களின் நிலை குறித்து கேள்விகள் எழும்பியுள்ளது. விஜய் ஆட்சிக்கு வந்தால் இத்திட்டங்கள் நிறுத்தப்படுமா என்ற விவாதம் தீவிரமடைந்துள்ளது. இந்த கேள்விகளுக்கு தவெகவின் நிர்வாகிகள் சிலர் விளக்கமளித்துள்ளனர். விஜய் தான் ஒரு மாற்றத்திற்கான அரசியல் சக்தி என்பதை தனது முதல் உரையில் தெளிவாக பதிவு செய்தார். அவரது கொள்கை மக்களை இலவசங்களை எதிர்பார்க்கும் நிலைக்கு வைத்திருப்பதை விடுத்து அவர்கள் சுயசார்புடன் வாழ தகுதியானவர்களாக உயர்த்துவதையே மையமாக கொண்டுள்ளது. அவர் ரூபாய் ஆயிரம் உரிமைத் தொகை போன்ற திட்டங்களை நேரடியாக நிறுத்தாமல் இருக்கலாம். ஆனால் அவர் முன்வைக்கும் மாற்று திட்டம் தற்போதுள்ள சலுகைகளை விட வலிமையானதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாற்று திட்டத்தின் சாராம்சம் மக்களுக்கு வெறும் உதவித்தொகை வழங்குவதல்ல, மாறாக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் மாதம் குறைந்தது ரூபாய் பத்தாயிரம் முதல் பதினைந்தாயிரம் வரை நிரந்தர மாத வருமானத்தை உறுதி செய்யும் திட்டங்களை அவர் அமல்படுத்த வாய்ப்புள்ளது. விஜயின் கொள்கை தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவது மற்றும் மக்களின் வாங்கும் திறனை அதிகரிப்பதாகும். இதன் மூலம் மக்கள் நிரந்தர வேலை, உயர்தர கல்வி, பைக், கார், சொந்த வீடு போன்றவற்றை இலவசமாக கொடுப்பார் என்று நம்புவதை விடுத்து தாமாகவே அவற்றை வாங்கக்கூடிய நிதிச்சூழலை உருவாக்குவதே அவரது முக்கிய இலக்காக இருக்கும். மாநில மக்களுக்கு இத்தகைய பெரிய பொருளாதார திட்டங்களை செயல்படுத்த அரசின் கஜானாவுக்கு பணம் தேவைப்படும். இதற்கு விஜயின் பதில் மிகவும் தெளிவாக உள்ளது. ஊழலை ஒழிப்பது. தமிழ்நாட்டில் தலைவிரித்தாடும் ஊழலை ஒழித்து கடந்த காலங்களில் ஆட்சி செய்த அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளிடமிருந்து ஊழல் மூலம் திரட்டப்பட்ட பணத்தை முறையாக கைப்பற்றினாலே மாநிலத்தின் நிதி பற்றாக்குறை குறைந்து கஜானா நிரம்பிவிடும் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். ஊழலை கட்டுப்படுத்துவதன் மூலம் திட்டங்களுக்கு செலவிடப்படும் நிதியில் ஏற்படும் கசிவுகள் தடுக்கப்பட்டு அந்த பணம் நேரடியாக மக்கள் நலனுக்காக பயன்படுத்தப்படும். இது நிர்வாகத்தின் செயல்திறனை பன்மடங்கு அதிகரிக்கும். விஜய் தனது கட்சி சார்பில் கொடுக்கும் தேர்தல் அறிக்கை பல புதிய மாற்றங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய அரசியல் கட்டமைப்பை மறுசீரமைத்து அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகள் அதிகாரத்தை குறைத்து ஊழலுக்கு இடமில்லாத ஒரு புதிய நிர்வாக மாதிரியை அறிமுகப்படுத்துவதற்கான திட்டங்கள் அறிக்கையில் இடம்பெறலாம். மேலும் தரமான கல்வியை அனைவருக்கும் சமமாக கிடைக்கச் செய்தல், வேலைவாய்ப்பை உருவாக்கும் தொழில் முனைவோர் திட்டங்களுக்கு முக்கியத்துவம் அளித்தல் மற்றும் விவசாயிகளின் வருமானத்தை உறுதி செய்யும் புதிய தீர்வுகளை முன்வைத்தல் போன்ற அம்சங்கள் கண்டிப்பாக இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.